திக்குமுக்காடக்கூடிய நேரம். என்னங்க எதிர்பார்க்கவே இல்லை, இவரை சந்திப்பேன், இப்படி நடக்கும், இதெல்லாம் என் கனவுல கூட எதிர்பார்க்கலையே, பரவாயில்லைங்க, ரொம்ப நாள் பழக்கமான ஒரு நண்பரை சந்தித்தேன், ஒரு புதிய அறிமுகம் கிடைச்சிருக்கு, புது பயணங்கள் மேற்கொள்கிறேன், புதிய சந்தோஷமான விஷயங்கள் நடக்குது, ஒரு மகிழ்ச்சி. நான் சில பேர் சொல்லுவாங்க, ரொம்ப நாள் இந்த ஊரில் தாங்க இருக்குது, இந்த இடத்துக்கு நான் போவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிருப்பாங்க. ஆக இந்த வாரம் நம்மளுடைய பயணங்கள், வெற்றிகள், மகிழ்ச்சியான மனிதர்களை சந்திக்கிறதுல ஒரு மகிழ்ச்சி, நம்ம எதெல்லாம் வேண்டான்னு ஒதுக்கணுமோ அதெல்லாம் நன்மைகளாக வந்து சேரக்கூடியது. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி திக்குமுக்காட போறீங்க. சில பேருக்கு பயண அனுபவங்கள் நல்லா இருக்குங்க. கார் பயணங்கள், விமான பயணங்கள், ட்ரெயின் பயணங்கள், ஏங்க டூ வீலரில் கூட பிடிச்சவங்களோடு பயணம் போகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு விருச்சிகத்துக்கு உண்டுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் காதலை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான வாரம் விருச்சிகத்திற்கு.